இந்த தென்பெண்ணை ஆறு வந்து இந்த பகுதி விவசாயத்துக்கு முக்கியமான ஒரு ஆறு. நிலத்தடி நீருக்கு இந்த ஆற்றில் வர நீர் தான் முக்கிய காரணமாக இருக்குது. இந்த மணல் முக்கிய காரணமாக இருக்குது. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் இந்த தென்பெண்ணை ஆற்றில் 30 அடிக்கு மேலே அனல் அள்ளி கிட்டத்தட்ட இந்த ஆற்றையே வந்து கட்டாந்தரை ஆக்கிட்டாங்க. இதன் மூலமாக என்ன ஆச்சுன்னா, நிலத்தடி நீர் மட்டம் வந்து வெகுவாக குறைஞ்சி அதர பாதாளத்துக்கு போயிடுச்சு. விவசாயிகள்லாம் வந்து அவங்களுடைய விவசாயத்தை விட்டு வெளியேறுகின்ற ஒரு சூழ்நிலை வந்து போச்சு. இந்த நிலைக்கு காரணம் வந்து இந்த ஆற்றில் வந்து மணல் அள்ளது தான். ஆனாலும் இந்த ஆட்சியாளர்கள் வந்து இது குறித்தான ஒரு அக்கறையின்மையோட இருக்காங்க. இப்போ இந்த பெஞ்சால் பெருவெள்ளத்தால் என்ன ஆச்சுன்னா, கொஞ்சோண்டு மணல், அந்த ஆற்று பெருவெள்ளத்தால் அந்த மணல் வந்து அடித்து மேலே தூவிட்டு போயிருக்கு. இந்த ஆற்று மணலை கூட, அந்த சொற்ப மணலை கூட விடாமல் அள்ளி காசாக்கணும் தான் அந்த அரசு நினைக்குது. ஆனால் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம், இந்த மக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கிற விவசாயம் காக்கப்படணும், விவசாயிகள் உயிர் வாழணும், அந்த மாதிரியான எண்ணம் இவங்களுக்கு இல்லை. இந்த ஆற்று மணல் திரும்ப திரும்ப அள்ளப்படுறதால என்ன ஆகுது, இவ்வளோ பெருவெள்ளம் வந்துச்சு. இந்த பெஞ்சால் பெருவெள்ளம் வந்து அவ்வளோ பெருசாக வந்து பல இடத்துல அணை உடைப்பு கூட ஏற்பட்டுச்சு, கரை உடைப்பு கூட. அப்படி இருந்து இவ்வளோ பெருவெள்ளம் ஓடியும் நிலத்தடி நீர் மட்டம் உயரலை. எங்கள் வீட்டு கிணத்துல சாதாரண மழைக்கே அரை கிணறு தண்ணி வரும். ஆனால் இந்த முறை இவ்வளோ பெரு வெள்ளத்தை வந்தபோது கூட அந்த அரை கிணத்துக்கு குறைவாக தான் இருக்குது. இதன் மூலம் என்ன தெரியுதுன்னா, நிலத்தடி நீர் மட்டம் உயரவே இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மணல் அதிக அளவில் அள்ளப்பட்டது தான். இப்போ இந்த ஒரு கண்டெய்னர் வந்து நின்றுருக்காங்க, ஒரு ஜேசிபி ஒன்று நின்னுது. இந்த இடத்துல மணல் குவாரி அமைக்கிறதுக்கான முயற்சி நடக்குதுன்னு கேள்விப்பட்டு நாங்கள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்கள் அப்புறம் பொதுமக்கள்லாம் இணைஞ்சு போய் நான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தோம். அவங்களுக்கு இது குறித்தான எந்த செய்தியுமே தெரியல. இங்கே வந்து ஒரு கண்டெய்னர் இருக்குது, இங்கே ஒரு இருக்கு, அப்படியா இருக்கா அப்படின்னு தான் கேட்குறாங்களே தவிர அவங்க இதை பற்றி ஒரு எந்த விழிப்புணர்வு, அவங்க எந்த பதிலும் சொல்ல தெரியாத நிலையெல்லாம் இருக்கிறாங்க, மழுப்புறாங்க. இங்கே வந்து வட்டாட்சியரை கேட்டாலும் சரி, கிராம நிர்வாக அலுவலர் கேட்டாலும் சரி, அதிகாரப்பூர்வமான எந்த பதிலும் எங்களுக்கு கிடைக்கிறதில்ல. இதை வந்து அப்படியே விட்டுட்டு கடந்துட முடியாது. இந்த மணல் வந்து ஆற்றின் உயிர், ஆற்றினுடைய உயிர், நீர் ஆதாரத்துடைய வாழ்வாதாரமாக இருக்கிறது மணல். அந்த மணலை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் என்ன வேணால் செய்வோம். நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த ஒருவேளை இந்த மணல் குவாரி திறக்கப்பட்டால் நாம் தமிழர் கட்சி சார்பாக இதை முற்றுகையிட்டு இது நிரந்தரமாக மூடுறதுக்கான வேலைகளை செய்வோம். தென்பெண்ணை ஆற்றில் எந்த இடத்திலும் மணல் அள்ளக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
இப்போ இந்த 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 இடத்துல இந்த தென்பெண்ணை ஆற்று பகுதி இருக்குல்ல, இந்த தென்பெண்ணை ஆற்று பகுதியில் ஒரு 10 வருடத்துக்கு முன்பாகவே சுத்தமாக வந்து போன முறை அதிமுக ஆட்சியில் டெண்டர் வச்சு ஃபுல்லாக அந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கட்டாந்தரையா இருக்கிற இடத்துல களிமண் வந்து களிமண்ணுக்கு மேலே மரம் வளர்ந்து நிற்கிது. இந்த முறை இப்போ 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 சமீப காலமாக மண் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த கொக்கைனர் வண்டியையும் அந்த கண்டெய்னரையும் வந்து இறக்கி வச்சிருக்காங்க. இந்த கண்டெய்னர் கூட பார்த்துக்குங்க. கண்டெய்னர் இறக்கி வச்சுட்டு இதை நாங்கள் போய் கேட்குறப்ப இங்கே மண் எடுக்க போவதாகவும் தகவல் எங்களுக்கு வந்துச்சு. உடனே நாங்கள் ஆட்சியர்கிட்ட போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய், கடலூர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போயிட்டு மனு கொடுத்து இது வந்து இங்கே மண் எடுக்காதீங்க, இந்த மண் எடுத்தால் நாங்கள் இந்த மக்கள் பாதிக்கப்படுவாங்க, விவசாயிகள் அதிக பாதிக்கப்படுவாங்க, இதை எடுக்காதீங்கன்னு சொல்லி நாங்கள் ஒரு மனு கொடுத்தோம். அப்படி கொடுத்த பிறகு அவங்க சொல்கிறாங்க, பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்க, எங்களுக்கு அந்த மாதிரி தகவலே ஒன்றும் வரலங்க, இது வந்து நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படி சொல்லி அனுப்பிட்டாங்க. ஆனால் இன்னும் கண்டெய்னர் இங்கே தான் இருக்குது. நேற்று வரைக்கும் வண்டி இருந்துச்சு, கொக்கனர் வண்டி இருந்துச்சு. இன்றைக்கி இன்னும் கண்டெய்னர் இங்கே தான் இருக்குது. இதை எடுக்கவும் இல்லை, இதை பற்றி விசாரிக்கவும் இல்லை. லோக்கலில் இருக்கிற கிராம நிர்வாகமோ ஆர்ஐ நிர்வாகமோ வந்து ஏன் இது வரைக்கும் பார்க்கல? அப்போ வந்து இந்த மண்ணை அழுகிறதுக்கு எல்லாரும் துணையாக நிற்கிறாங்களா? இந்த மண்ணை எடுக்கிறதுக்கு என்ன திட்டம் போட்டு வச்சிருக்காங்க? இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வெள்ளம் வந்துச்சு.
மண் ஆற்றுல மண் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 10% இழப்பு அதை தடுத்துருக்கலாம். கிராமத்துக்கு உள்ள தண்ணி வந்துருச்சு. இந்த சுற்றி ஆற்று ஓரத்தில் இருக்கிற பகுதி ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. நாங்கள் இரவுல போய் நாம் தமிழ் கட்சிக்காரன் நாங்களாம் இரவுல போய் வண்டி வச்சு ஜேசிபி வச்சு மக்களை எடுத்துட்டு வந்தோம். இல்லை அப்புறப்படுத்தணும், நகரத்துக்கு அப்புறப்படுத்தணும், காப்பாற்றி அவங்கள வந்து சமுதாய கூடத்தில் இப்போ தங்க வச்சு உணவை கொடுத்தோம். இந்த ஆற்று மண் என்ன பாதிப்பை கொடுக்குதுன்னு முதல்ல அவங்களுக்கு தெரியணும். இந்த ஆற்று மண் வந்து எவ்வளோ வருஷத்துக்கு ஒரு முறை உற்பத்தி ஆகுதுன்னு தெரியணும். இந்த ஆற்று மண் மனிதனுக்கு எப்படி தோல் எப்படி முக்கியமோ அதுபோல் ஆற்றுக்கு மண் முக்கியம். அப்போ மண் இருந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும், தண்ணி பெருக்க முடியும். அப்போ எந்த நோக்கத்தில் வந்து இந்த மண் அள்ளுன்னு அவங்க திட்டம் போட்டிருக்காங்க? காசு தான் முக்கியமா? மக்களோட வாழ்வாதாரமும் மக்களோட உரிமை, மக்களுடைய வாழ்க்கை தேவையில்லையா? காசு காசு காசுக்காக தான் இருப்பாங்க எல்லாருமே. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு இந்த மண் எடுக்கிறத தடுத்து நிப்பாட்டணும். தடுத்து நிற்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி உறுதுணையாக நிற்கும். இதை வந்து எடுத்து நிப்பாட்டலைன்னா இதை பெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம். சட்டப்படியாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதையும் எடுத்து முடிப்போம்.
இந்த தென்பெண்ணை ஆற்றில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது அந்த சமயத்தில் நான் இங்கே கிட்ட மக்கள் கூட இருந்து நான் பணியாற்றினேன். இப்போது இந்த மண் எடுக்கிறத பற்றி எங்களுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தகவல் தெரிஞ்சு. அப்போது இப்போ வந்து பார்க்கும்போது 2 இட்டாச்சி இந்த பெட்டியும் வந்து நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து தகவல் கேட்டு விவோ கிட்ட வந்து நாங்கள் கேட்டோம் தொடர்பு கொண்டு. அப்போ எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் தாசில்தார்கிட்ட வந்து கேட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீண்டும் கேட்டு சொன்ன தகவல் அவருக்கும் தெரியல. நேற்று திங்கக்கிழமை கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட போயிட்டு அங்கே மனு கொடுக்கும்போது அவங்க கலெக்டர் ஆஃபீஸில் பிடபிள்யூடிக்கும் தெரியல, தகவல் தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இங்கே வந்து தென்பெண்ணை ஆற்று பாதுகாப்பு இயக்கம்னு ஒரு இயக்கம் ஒன்று உருவாக்கி ஒரு 5-6 கிராம மக்களை இணைச்சிருக்கோம். அவங்கெல்லாம் தகவல் சொல்லும்போது ஆமாம் உறுதி, இது மணல் அள்ளுறது உறுதி தான், இங்கே வந்து காசு பற்றி டிமாண்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. சரி, இதை வந்து எங்கள் கட்சி சார்பாக மேலத்துக்கு சொல்லி அவங்களோட அழுத்தத்தில் நேற்று போயிட்டு மனு கொடுத்துருந்தோம். இது தொடர்பாக இந்த மணல் இருக்கக்கூடாது தொடர்பாக மேலும் அழுத்தம் கொடுக்கணும், இது இது விவசாயம் பாதிக்கும். இந்த நிலத்துல வந்து ஒரு 200 அடிக்கு தான் எடுத்திருந்தாங்க விவசாயத்தோட குடி தண்ணீர். இப்போ 400 அடிக்கு மேலே ஒவ்வொரு வருடமும் ஒரு 20-30 அடி எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்கு. இறக்கி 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 மோட்டர் 400 அடிக்கு கீழே போயிடுச்சு தண்ணி. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணல் பரப்பு இதுலேருந்து அந்த பக்கம் வரைக்கும் முழுமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா செடி கொடி எல்லாமே இருக்குது. பக்கத்தில் விஸ்வநாதபுரம் ஒரு 20 அடிக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு 20 பேர் மேலே ஒரு மூட்டை மண் எடுத்ததுக்காக வழக்கு போட்டு உள்ளே வச்சிருக்காங்க. ஒரு 8 வருஷமாக அவங்க மேலே வழக்கு இருக்குது. அது வந்து அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு குற்றமாக தெரியுது. ஆனால் இவங்க லாரி லாரியாக ஏற்றி போடுறது அது குற்றமாக தெரியலையா என்னன்னு தெரியல. ஏன் இங்கே நாங்கள் ஒரு உரமோ உரத்துக்கான கொஞ்சம் அது கூட இணைச்சி தான் இந்த மணலை வந்து போட வேண்டியது இருக்கும். அந்த அந்த மணலை எடுக்க வேண்டிய அதை எடுக்க கூட விட மாட்டாங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு அது கூட சேர்த்து தான் அந்த உரத்தை போட வேண்டியது இருக்கும். அதை எடுக்காத நீ இங்கே போடு அப்படின்னு சொல்றது. இது வெவ்வேறு மாநிலத்துக்கு வந்து இந்த மணலை கடத்துறாங்க. கேரளாவோ கர்நாடகாவோ இது எங்கேயோ எடுத்துட்டு போறாங்க. பெரும் பெரும் முதலாளிகள் வந்து இந்த மணலை வச்சுட்டு சம்பாதிக்கிறாங்க. இது வந்து தவிர்க்கப்பட வேண்டும். இது மக்களுக்கான ஒரு குடிநீர் ஆதாரமாக இருக்கிற ஒரு நதி. இது நாங்கள் அன்னையா பார்க்குறோம், தாயா பார்க்குறோம். இதை மீட்டு எடுக்கணும்.
என்ன மாதிரி விவசாயங்கள்லாம் இங்கே பண்ணுறீங்க?
இங்கே வந்து கரும்பு, சவுக்கை, நெல், அப்புறம் வந்து வாழை, இது போன்றது அதிகப்படியாக விவசாயம் பண்ணுறோம். இதை தடுத்து கண்டிப்பாக நிறுத்தணும்.